அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour Police Training Academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB SI 2025ஓட SI cut off prediction பார்க்கலாம். நம்ம இந்த கட் ஆஃப் எப்படி பண்ணுறோன்னா, நம்ம வந்து மாணவர்கள் கூடயே ஒரு ஒரு வருஷமாக நம்ம இருக்கிறோம். அவங்களோட தேர்வு முறைகள், அவங்களோட ஸ்டாண்டர்டு, அவங்க மற்ற தேர்வை எப்படி அணுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம ஓரளவு கேல்குலேட் பண்ணிட்டு தான் இந்த இது சொல்கிறோம். இது இல்லாமல் நம்ம வந்து லாஸ்ட் ஒரு மூணு எஸ்ஐ 22 அந்த 2016லேருந்து நம்ம வந்து SI question paper pattern, cut off எல்லாத்தையும் ஒரு அளவு அனலைஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறதால இந்த <clears throat> prediction சொல்கிறோம். நிறைய பேர் இப்போ வர சொன்ன வர நான் சில இதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாமே அதிகமாக தவறுதலாக சொல்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா <clears throat> நம்ம சைடில் இங்கே படிக்கக்கூடிய நல்ல மாணவர்களோட வச்சு நம்ம ஒரு ஓவராலாக ஒரு கட் ஆஃப் வந்து ஒருத்தரை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நல்லா ஒரு ஆசிரியராகவே இருப்பாங்க, அவங்க போய் தேர்வு எழுதியிருப்பாங்க. அந்தளவு நம்ம எக்ஸ்பெக்டேஷன். அவங்க டிஎன்பிஎஸ்சி இருப்பாங்க, குரூப் 4ல் நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, குரூப் 2ல் எடுத்திருப்பாங்க. இது எல்லாரையும் வச்சு தான் நம்ம இந்த அனலைஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த முறை வந்து நமக்கு என்ன மெயின்னா வேக்கன்சி அதிகம். <clears throat> Vacancy பாருங்கள், கிட்டத்தட்ட 6500 பேரை நம்ம என்ன பண்ண போகிறாங்க, ஃபிசிக்கலுக்கு கூப்பிட போகிறாங்க. நம்மளுக்கு வேக்கன்சி அதிகம் மெயின். இப்போது கடைசி ஒரு 900 கிட்ட ஒரு எஸ்ஐ எடுத்தாங்க, 444க்கு முன்னாடி பேட்ச். அந்த கட் ஆஃபை வந்து நான் இந்த முறை நான் எதிர்பார்க்குறது கட் ஆஃப் அதான் எதிர்பார்க்குறேன். <clears throat> Question வந்து உங்களுக்கு மாட்ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லலாம். பட்டு ஆனால் நான் டஃப்பு தான் சொல்லலாம் என்னை பொறுத்தவரை. ஏன்னா மாணவர்களால் நல்லா எழுதக்கூடிய மாணவர்களால் இங்கே வந்து எக்ஸாமில் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு 20 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கக்கூடிய மாணவர்களால் அங்கே போய் ஃபுல்லாக நம்மளால் முடிக்க முடியாமல் 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் முடிக்க முடியாமல் வராங்க. ஏன்னா அந்த சைக்காலஜி தமிழ் பேட்டர்ன் மாறின அந்த ஒரு காரணம் தான். அதெல்லாம் இதில் பெரிய உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இந்த முறை போன முறையோட இந்த முறை இருக்கும். அதேமாதிரி இந்த போன முறை இந்த முறை வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. அது வந்து தவறான செயல். போன கட் ஆஃப் வந்து இந்த முறை வந்து நம்ம கால்குலேட் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அப்போ 900 கிட்ட வேக்கன்சி, அப்போ என்ன கட் ஆஃபோ அதை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? அதேமாதிரி நம்மளும் வந்து ஓப்பன் கோட்டாக்கு வந்து கட் ஆஃப் வந்து 50 மார்க். இது வந்து +2ஆக இருக்கலாம், இல்லை -2ஆக இருக்கலாம். என்னை பொறுத்தவரை 99% இதுவாக தான் இருக்கும் கட் ஆஃப். என்னால் நல்லாவே சொல்ல முடியுது. ஏன்னா பெரிய லெவலில் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த மார்க் எடுத்தவங்க கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேலே இருக்கவங்க ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெயினாக ஃபிசிக்கல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் இது போட்டிருக்கேன். இந்த கட் ஆஃப் உடனே போட்டது காரணம் எந்த விதமான நான் அனலிஸ்ட்லாம் வெளியே ஓப்பன் குரூப்பில் பண்ணாமல் நான் ஒரு குரூஷியலாக ஒரு 50 பேர் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட என்கொயரி பண்ணி நான் போட்டது.
ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு பாருங்கள், ஓப்பன் ஃபஸ்ட்டு மென்னு 50 மார்க் சொல்லியிருக்கேன். ஸ்போர்ட்ஸ் கோட்டா பாருங்கள், ஓப்பன் கோட்டாக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது இந்த முறை. குறைஞ்ச 4 மார்க்னா 4 மார்க், 8 கொஸ்டின், அவ்வளோதான். பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து வச்சுருக்கிறதால, ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறதால உங்களுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் வராது. 4 மார்க்கு 8 கொஸ்டின், அது வந்து 6 கொஸ்டினாக கூட ஆகலாம், 7 கொஸ்டினாக கூட ஆகலாம், குறைய தான் செய்யும், அதிகமாகாது. அதேமாதிரி வார்டு கோட்டா வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ஒரு 2 மார்க் அதிகமாக தான் இருக்கும். அதில் ஒரு 2 மார்க், 1 மார்க், 1 மார்க் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா வார்டு கோட்டா மாணவர்கள் எல்லாமே நல்லா படிக்கிறாங்க. நம்மக்கிட்டே ஒரு மாணவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 113, 115 கிட்ட போட்டிருக்காங்க. அதால் வார்டு கோட்டா வந்து நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. உமன்ஸ் பாருங்கள், உமன்ஸ் வந்து இந்த முறை நல்லா கட் ஆஃப் குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம மென்னுக்கு எப்படி 50 சொல்லியிருக்கோமோ, எப்போவுமே மென்னோட உமன்ஸ் வந்து கட் ஆஃப் கொஞ்சம் குறையும். கட் ஆஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் கோட்டா உமன்ஸ்க்கு வந்து 45. அப்போ 90 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாலே போதும். அட்டன் மேலே பண்ணவங்க எல்லாமே ஃபிசிக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். உமன்ஸ் வந்து ஓப்பன் கோட்டாக்கு 45 சொல்கிறேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஒரு 35, வார்டு கோட்டாக்கு 40. வார்டு கோட்டா வந்து சாரி வார்டு கோட்டாக்கு வந்து 40 இல்லை ஒரு 1 or 2 mark வந்து அதிகமாகலாம் வார்டு கோட்டா. வார்டு கோட்டா பொறுத்தவரை இல்லை ஒரு 2 மார்க், 40லேருந்து ஒரு 2 மார்க் குறையும் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா +R2 போட்டுக்குங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்தவரை உங்களுக்கு 42 நம்ம சொல்கிறோம். அப்போ 84 கொஸ்டின் நீங்கள் அடிச்சிங்கனாலே நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம், ஃபிசிக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மெயின் வந்து வார்டு கோட்டா பொறுத்தவரை இந்த முறை வந்து ரோல் பண்ண போகிறது ஃபிசிக்கல் தான். இதில் சந்தேகமே கிடையாது. யார் எக்ஸாம் நீங்கள் பாஸ் ஆகுறீங்களோ, ஜஸ்ட்டு பாஸாக இருந்தாலும் ஃபிசிக்கல் 15 மார்க் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை வார்டு கோட்டா. அதால் இதுவரை நீங்கள் லீவ் போட்டு படிச்சிருப்பீங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் லீவ் போட்டு ஃபிசிக்கல் பண்ணி தான் ஆகணும் வார்டு கோட்டா பொறுத்தவரை, சாரி வார்டுன்ற டிபார்ட்மெண்ட் கோட்டா பொறுத்தவரை. அதால் நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டா மெயினாக ஃபிசிக்கல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். 15 மார்க் எடுப்பீங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் போய் ஒரு 8 மார்க் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வேலை, சந்தேகமே கிடையாது. அதேமாதிரி எல்லோரும் இன்டர்வியூக்கு இப்போவே ப்ரிப்பேர் பண்ணிடுங்க, பெட்டர். பாருங்கள், இதான் ஒரு அளவு கட் ஆஃப் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். மாணவர்கள் வந்து பயப்பட தேவையில்ல. நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்கீங்க, இது வருமா அது வருமானு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். டிஸ்கஸ் பண்ணுறதால நம்ம ஏதாவது நம்ம பாசிட்டிவாக இருந்தால் ஓகே, நெகட்டிவாக பண்ணி நம்மளை இன்னும் நம்மளை டவுன் ஆக்கிடுவாங்க. அதால் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தாராளமாக ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்களோட முயற்சியை போட்டு பண்ணுங்கள். அதேமாதிரி முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம சில இதெல்லாம் கவலைப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அடுத்த முறை நம்ம இந்த தவறை செஞ்ச தவறை பண்ணக்கூடாது, அவ்வளோதான். நிறைய மாணவர்கள் என்னென்னா இது வராது, இது வராது, அது வராது அப்படின்னே ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, பண்ணுறாங்க. அதனால தான் அதான் பிரச்சனையே. நம்ம எல்லாமே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா 11th 12th chemistry வராது அப்படின்னு, ஃபிசிக்ஸ் வராது, நம்மளே நம்ம கொடுத்தாலும் இதெல்லாம் வராது இதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு அவங்களே அவாய்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே ஒரு ஒரு தோல்வியும் ஒரு ஒரு சில இதுவுமே ஒரு ஒரு லெசன் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருக்கணும். பட் நம்ம வந்து கம்மியாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். உங்களோட முயற்சியை தொடர்ச்சியாக கொடுக்குறப்ப கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனே பார்த்திங்கன்னா எதிர்பார்க்காதது தான். நிறைய பேர் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்கும்னு சொல்லிட்டு கனவுல கூட எதிர்பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. பட் நம்ம தான் முன்னாடி சொன்னோம், 444ஆக இருக்கட்டும், அதுக்கப்புறம் 1300ஆக இருக்கட்டும், நம்ம தான் முன்னாடி சொல்கிறோம். எப்போ நோட்டிஃபிகேஷன் இப்போ தான் இந்த வருஷம் தானே வந்துச்சு, உடனே எப்படி எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு நிறையா வந்து கேள்விகள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. பட் ஆனாலும் வந்துச்சு. ஏன்னா அந்த கோர்ட் ஆர்டர் அப்படின்ற அடிப்படையில். அதால் 2026இல் வருமானன்றதை நான் இன்னொரு உங்களுக்கு ஜான்வரி ஃபஸ்ட் வீக்கு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதால் உங்களுக்கு வேக்கன்சி இருக்கும். அதால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதை பற்றி தனியாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். பயப்படாமல் நீங்கள் ஃபிசிக்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமிலேயும் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபிசிக்கல் வந்து நல்லா பண்ணுங்கள். ஃபிசிக்கல் தான் உங்களுக்கு பெருசாக பெருசாக ரோல் பண்ணும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் வந்து நம்ம இதில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 50 பேர் மட்டும் நம்ம இது பண்ணுறோம். நிறைய பேர் அக்காமடேஷன் பண்ண நம்மளுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரம் வாங்க. எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிலாம் நினைக்க வேணாம். நீங்கள் உங்களோட இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டாக answer key, official answer key வந்ததுக்கப்புறம் நான் டீட்டெயில்டாக கேஸ்ட் வைஸ் தனித்தனியாக போடுறேன் உங்களுக்கு. இது வந்து ஓப்பன் கோட்டா வந்து 50+ வந்து இந்த 2 வந்து ஓசியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இதே தான் சொல்கிறேன். பட் பிசிஎம் தான் இன்னும் 2 மார்க் கம்மி கம்மி பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து ஒரு 2 2 மார்க் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பிசி எம்பிசியோட 1 or 2 mark, ஒரு 3 கேள்விகள் 2 கேள்விகள் வந்து குறையும். யாருக்குன்னா எஸ்சி மாணவர்களுக்கு. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.